ஆனால் பெருமைக்கு யாரு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் சொந்தக்காரன் காரணம் நீங்க யாருக்கு எதை கொடுத்தாலும் அதை உங்களுக்கு தந்தது யாரு நீங்க யாருக்கு எந்த தயவு செஞ்சாலும் அதை உங்களுக்கு தந்தது யாரு அல்லாதான் எங்களுக்கு யாரு தயவு செஞ்சாலும் அவருக்கு கொடுத்தது யாரு அல்லாதான் கொடுத்தது மட்டுமல்ல கொடுக்கறதுக்குரிய சந்தர்ப்பம் கொடுத்தது யாரு அல்லாதான் அதனாலதான் நம்ம கிபிரியா பெருமை யாருக்கு அல்லா ஒருவனுக்கு மட்டும்தான் இந்த உலகத்துல பெருமைக்கு தகுதிக்கு பெருமையோட சாயல் கூட வசனங்கள் நம்ம பேசிடக்கூடாது நான் சொல்லுவதற்காக சொல்லி காட்டவில்லை என்று கூட சொல்லக்கூடாது நிலைமை அப்படி என்று கூட யார் மீது நம்ம சொல்ல அதை பெருமைக்குரிய வாசம் அடிச்சதுதான் நீங்கள் அதில் கையில கண்டாலும் விட்டுருங்க பெருமைக்குரிய வாசம் அடிச்சதுன்னு சொன்னால் அல்லாவுக்கும் மிகவும் வெறுப்பான ஒரு செயல் என்ன பெருமை என்கின்ற ஒரு பகுதி ஆனால் அன்புள்ள சகோதரர்களை சர்வ எங்களுக்கு மத்தியில் இருப்பது என்ன பெருமை ஒன்றுமே செஞ்சதில்லை ஆனால் பேச்சு மட்டும் என்ன செய்யும் அப்படி பெருமையான வசனங்கள் எல்லாரிடத்திலும் என்ன செய்கிறது ஏதோ ஒரு விகிதாசாரத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே சாதிபுன் அபிவக்காஸ் ரதி அவர்கள் ஒரு சிறந்த பரம்பரையில் உள்ளவர் அவர் பல வகையில் அந்த சமுதாயத்துக்கு ஒரு சிறப்பான நிலைமையில் உள்ளவர் அவர் வந்து ரசூலாயி அசலா அதாவது சாஹிர் ரத்தி அல்லாம்கிட்ட இந்த எண்ணம் இருக்குது அதனால ரசூல்லாயி சல்லாஹி வசல்லாம் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதெல்லாம் உங்களுக்கு ரிசுக்கு கிடைப்பதெல்லாம் உங்களிலே பலகீனர்கள் வாழ்கிறார்களே அதனால தான் உங்களுக்கு கிடைக்கிது என்று ரசூருல்லாயி அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க இது வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் கூட கிடைக்குதுண்டா எங்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு நம்ம செலவழிக்கிறோம் பாருங்க அதற்காக தான் கொஞ்சம் கூட என்ன செய்யுது கிடைக்குது என்று அர்த்தம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவ்வளோ செலவு அந்த ஹதீஸ் மூலம் சொல்றாங்க சாதாரண ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போகுதுன்னு வைங்க நம்ம வந்து மிஞ்சி போனால் எவ்வளோ கொடுப்போம் இங்க ஒரு பத்து ரூபா ஒரு இருபது ரயால் ஐம்பது வைங்க யாரா ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் டெய்லி கொடுத்த மாட்டோம் இருந்தாலும் இருந்தாலும் என்ன செய்ய மாட்டோம் கொடுக்க மாட்டேன் ஏன் கொடுக்குறோம் இல்லை அது அவனுக்கு தேவையில்லை அது அவனுக்கு தேவை இது நம்மளுக்கு விளங்குதா இல்லையா ஆனா இறைவன் எங்களுக்கு அப்படித்தானே தாரான் இறைவன் கிட்டத்தட்ட சிலருக்கு கொடுத்துருக்க சொத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பரம்பரை என்ன செய்யலாம் பாடலாம் நீங்க உங்களுடைய பிள்ளைக்கே கொடுக்காத அந்த நீதியை அந்த சட்டத்தை இறைவன் எங்களுக்கு செய்யலை பத்து பரம்பரைக்கு போற சொத்தை ஒத்தனுக்கும் சொந்த பரம்பரையே வாழ முடியாத அந்த நாளையே வாழ முடியாத நிலைமையில வச்சுக்கிறானா இல்லையா பத்து பரம்பரை சிலருக்கு குழந்தையே இல்லை சிலர் வாழ்க்கையே குழந்தையா இருக்குது சிலருக்கு பணமே இல்லை சிலருக்கு என்னது பணம் தான் வாழ்க்கையா இருக்குது அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறான் இப்படி அல்லாஹூத்தால நீங்க சாதாரணமாக உங்களோட பிள்ளைகளுக்கு நடந்து கொள்ற அந்த நீதியை கூட உங்களுக்கு என்ன செய்யல செய்யலைன்னா என்ன காரணம் தெரியுமா இவர்களுக்காகத்தான் உங்களுக்கு தந்திக்கிறேன்றான் இவர்களுக்காகத்தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன்டா ஆனால் இவன்ட கட் பண்ண என்ன தெரியுமா மூவாயிரம் கிடைக்கிது ஐநூறு இந்த குரூப் போயிட்டேண்டா நமக்கு வந்து என்ன செஞ்சிரும் மூவாயிரத்தி ஐநூறாக மாறிடும் யார் போனா உம்மா பாப்பா கொடுக்குறத விட்டா தம்பிக்கு கொடுக்குறத விட்டா நண்பர்களுக்கு கொடுக்குறத விட்டுட்டோம்னு சொன்னால் யாரோ நம்மளுக்கு கீழே பொறுப்பாக விட்டுட்டோம்னா நம்ம சிலரி என்ன செஞ்சிடும் கூடிரும் குறைஞ்சிரும் இஸ்லாம் என்ன சொல்லுது குறைஞ்சிரும் இன்றைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு காரணம் நீங்கள் கொடுப்பதற்காக அது கிடைப்பது நீங்க இன்னொரு ஆளை செலக்ட் பண்ணுவான் போய் சேரும் என்ன செய்யும் அது உரியவனை போய் சேரும் உங்கள் செய்வான் இவ்வளவு தான் நல்ல விஷயத்துக்கு வசீலாவாக இருக்கிறோம் என்று மட்டும்தான் நினைக்கணுமே தவிர அவன் நம்ம காரணியாக இருந்தோம் என்பதுக்கு நன்றியோட நடக்கும் அது உண்மை எனக்கு வேற ஆளை வச்சுதான் தர பாப்பான் அவன் அப்படி நடந்து கொள்ள கூடாது ஆனா நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா நல்ல செய்ய நாலு எல்லாம் எனக்கு என்ன செஞ்சான் தந்தான்னு நம்ம நினைக்கணுமே தவிர ஒரு நாளும் இதை பெருமையாக என்ன செஞ்சுடக்கூடாது எடுத்துக்கொள்ளக்கூடாது இது எதுலையா பொறுமை அதாவது பொருளாதாரத்தில் மட்டுமல்ல ஒருவரை ஒரு வேலையில் சேர்த்து விடுவதற்கு இங்கே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சவால்கள் எத்தனையோ பேர் என்ன செஞ்சிருப்பாங்க நாட்டில் சொந்தக்காரருக்கு தம்பிக்கு அவங்களுக்கெல்லாம் வேலையில் சேர்த்து விட்டுருப்பாங்க அதை வச்சே காலம் ஃபுல்லாக அவனை என்ன செஞ்சிடக்கூடாது நான் சேர்த்து இந்த ஃபேமிலி எங்கேயோ போயிருக்கேன் இந்த ஃபேமிலியில சிச்சுவேஷன் யாவா நான் ஏதோ சேர்த்து விட்டதுனால தான் நான் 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 என்னது அது மட்டுமல்ல இவர் தான் ஏதோ ஒரு இடத்துல மெடிக்கல் எங்கள் இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்த்திருப்பாரு சரி அல்ல அவனே சம பார்க்கிட்டான் ஆனால் அவங்க கட்டுற அத்தனை வீட்டில் இவன் தான் என்னது அத்திவாரம் போட்ட மாதிரியே பேசுவாங்க பேசுகிறாங்களா இல்லையா சாதாரணமாக அவன் ஒரு பிழை விட்டுட்டான்னு சொன்னால் அவன்கிட்ட டோட்டல் பயோடேட்டா எடுத்து விடுறது யாருக்கையாவது அவனுக்கு சம்பந்தமே இல்லை அவனுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் இவரு நடக்குதா இல்லையா பெருமை அர்த்தம் பெருமை அன்பு அல்லாஹ் தாலாவுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு விஷய பெருமை ஒரு மோமின் எப்ப என்ன சொல்லணும் அலமது இல்லா எல்லா புகழும் அல்லாஹுக்கும் மட்டும்தான் எனக்கு எந்த புகழும் இல்லை புகழ்ந்தாலும் அந்த புகழுக்கு நான் தகுதி இல்லைன்னு நினைக்கணும் புகழ்ந்தாலும் அந்த புகழுக்கு நான் தகுதி இல்லை என்று நினைக்கணும் அதை திருப்தியாக ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது ஏற்றுக்கொள்ளவே கூடாது அன்புள்ள சகோதரர்களை மனிதர்களில் யார் உங்களை புகழ்ந்தாலும் சரி அவர்களால் அளவாக புகழவே முடிய எப்படி போல முடியாது அளவாக புகழ உங்களுக்கு எவ்வளவு கதிர் தரணுமோ அந்த கதிரை உங்களுக்கு அவங்களுக்கு தரையலாது ஒன்றில் நீங்க அறுபது வீதம் தகுதி என்றால் தொண்ணூறு வீதம் புகழ்வாங்க அறுபது வீதம் தகுதினா தொண்ணூறு வீதம் புகழ்வாங்க அல்லது ஐம்பது வீதம் புகழ்வாங்க அறுபது சரியா புகழ முடியாது எனவே ஒன்றில் நீங்க தகுதி இல்லாம இருப்பீங்க அல்லது தகுதி குறைஞ்சிருப்பீங்க ரெண்டு லெண்டு தான் நடக்கும் அப்ப அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது எந்த புகழை யாராக இருந்தாலும் சரி நீங்க யார் உங்களை புகழ்ந்தாலும் நீங்க மனதால உணர்ந்தது இல்லையா நான் இதுக்கு தகுதி இல்லை ஒரு முக்காவாசி தகுதி கால்வாசி என்னது தகுதி இல்லைன்னு உணர்ந்திருக்கேன் செலவன் குறைவா புகழ்வான் அடை நம்ம இதை விட தகுதி கொஞ்சமா தானே புகழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு என்ன நம்ம நினைப்போம் இது ரெண்டும் நம்மளுக்கு என்ன செய்யாது சரி வராது நம்ம அதை என்ன செய்யக்கூடாது என்றைக்கும் அதை ஒரு அளவுகோலாக அதே ஒரு அம்சம் அபுபக்கர் ரத்தி அல்லா அவர்களை யாராவது புகழ்ந்துட்டா புகழுக்கு மிகவும் தகுதியானவர் அவர் புகழ்ந்துகிட்டா அவர் என்ன செய்வார் தெரியுமா அதாவது அல்லாஹும் அதாவது யா இவர்கள் கேட்பது அல்லாஹ் முகி மாலா இவர்கள் கேட்பதை இவர்கள் இப்போ வந்து என்னை புகழ்கிறாங்க தெரியாத எத்தனையோ விஷயம் அவர்களுக்கு அது பாவங்கள் அதை எனக்கு என்ன செஞ்சிருவாயாக மன்னித்தருள் புரிவாயாக இவர்கள் புகழ்றத தெரிஞ்ச ஜபத்து தெரியாத எத்தனையோ பாவங்கள் இருக்கு எனது பாவங்களை மன்னிப்பாயாக அதே போன்று அவர்கள் நினைப்பதை விட என்னை சிறந்தவராக நீ என்ன செய் ஆக்குவாயாக அல்லாஹும் அலா து ஆகுதினி பிமா யகூலும் ஆரம்பமாக சொல்ல அல்லாஹும் அலா து ஆகுதினி பிமா யகூலும் அவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாது அப்படின்னா என்ன மிக பெரிய புகழ் விளங்கிட்டா அப்போ எனவே அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹ் தான் பெருமைக்கு தகுதியானவன் நினைக்கும் ரசூல்லாய் சலல்லா அலி வல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் சஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி அபு சாயித் அல் ஹூதரி அபு ஹுரியர் அதையெல்லாம் அறிவிக்கிறாங்க அல்ல இஸ்ஸு இசாரு கண்ணியம் என்பது இறைவனது கீழாடை இறைவனது கீழாடை அதாவது இறைவனை பற்றி ஒரு சிவத்து சொல்லப்பட்டா அது அந்தந்த வார்த்தையோடு நம்ம என்ன செஞ்சிடணும் முடிச்சிடணும் கீழாடை என்ன கீழாடை என்ற வார்த்தைக்கு ஹதீஸ் என்ன செஞ்சுக்குது யூஸ் பண்ணப்பட்டிருக்குது அவ்வளவுதான் வல் கிபிரியா உரிதா பெருமை என்பது அவனது மேலாடை பெருமை என்பது அவனது மேலாடை அதே போன்று கண்ணியம் என்பது அவனது கீழாடை ஃபமன் யுனா ஜவுனி அஜப்து அல்லாஹு தாலா சொல்கிறான் யார் இதில் என்னோடு சச்சரவு படுகிறாரோ அவனை நான் தண்டித்தே இஸ்ஸத்தை கொஞ்சம் எடுத்துக்கள் கீழாடையோடு என்ன செய்கிறார் சண்டையை பிடிக்கிறார் பெருமையில கை இறைவனது மேலாடையோடு என்ன செய்கிறாரு கை வைக்கிறான் அர்த்தம் அவருக்கு நான் தண்டனை வழங்கிய தீர்வேன் என்று சொல்லி அல்லாஹு ரபுல் ஆலம் சொல்வதாக அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அல்லாஹு மர்மையை யாருக்கு வைத்திருக்கிறேன் என்று சொல்கிற நேரத்தில் சூரா காசஸ் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுல சொல்றான் தில்கத்தாரு ஆகிறான் அந்த இல்லது வீட்டை நாம் இந்த உலகத்தில் உயர்வையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்காக வைத்திருக்கிறோம் இந்த உலகத்தில் உயர்வையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்காக நாம் வைத்திருக்கிறோம் இந்த உலகத்தில் உயர்வை விரும்பாத யாராவது இருக்கிறோம் நம்ம சொல்லலாமா சொல்லவே முடியாது உயர்வு என்பது ஆட்சிக்கு போகிறதில்ல எல்லா வகையிலையும் உங்களுக்கு மேல நான் அப்படின்னு நினைக்கிறது உங்களுக்கு மேல நான் என்று நினைக்கக்கூடிய அந்த உயர்வை விரும்பக்கூடிய தன்மை யாரிடத்தில் இருக்கிறோம் அவர்களுக்கு சொருக்கம் இல்லை நல்லாவது சொல்றான் எனவே உயர்வுக்கு எதிராக எந்த நேரத்திலும் என்ன செய்யணும் நம்ம போராட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அது வந்து இறைவனுடைய திருப்திக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு தடங்கள் இறைவன் திருப்திப்படுவதற்கு எதிரான ஒரு பெரிய ஒரு தடங்கள் இந்த பெருமையும் நம்ம வந்து கண்ணியம் என்று நினைக்கக்கூடிய சில விஷயங்களும் அன்புள்ள சகோதர்களே அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் எந்த நேரத்திலும் எங்களோட உள்ளத்தை இந்த விஷயத்துல நம்ம பயன்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க முஹம்மதி ரதி அல்லாஹன் அவர்கள் நீதத்துக்கு அப்படி ஒரு அடையாளமான ஒரு நபித்தோடர் உமர் ரதி அல்லாஹன் அவர்கள் முகமது பிளூ மஸ்லமா மிக சிறந்த நபித்தோடர் இது வந்து வர் ஜுஹு என்ற நூல் ஐநூற்றி பன்னிரெண்டாவது இலக்கத்துல வருகிறது நொஹிமிபின் ஹம்மாத் அவர்களுடைய இது அதில் பார்க்கலாம் உமர் ரதியுல்லாஹ் அவர்கள் வந்து ஹாரிதாவுடைய ஒரு நீர்ப்பகுதிக்கு போகிறார் அந்த நேரத்தில் முகம்மது இப்படி மஸ்லமாவை காண்றாரு உமர் ரதியுல்லாம் ஒருவர்கிட்ட அப்படி சொல்கிறாராக இருந்து அவர் மிக முக்கியமான ஆழ்ந்த இடத்த கைஃபத்தா ராணி என்று கேட்டான் என்னை எப்படி பார்க்குறீங்க நல்ல முறையில் புரிந்து கொள்ளணும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம இஹ்லாஸை பார்க்கலாம் இறை திருப்தியை பார்க்கலாம் நம்ம வந்து யாரை செலக்ட் பண்ணோம் தெரியுமா என்ன எப்படி பார்க்குறீங்கன்றதுக்கு என்ன எவன் பாராட்டுவானோ அவன் தான் சொல்லுங்கள் என்ன எப்படி நினைக்கிறீங்க என்ன இவன்ட்டை கேட்டால் இவன் என்ன செய்வான் நம்மளை குறை சொல்லு இவன்ட்டை கேட்டுருவோம் அப்படின்னு என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவர் பாராட்டி தான் ஆகணும் சரியா அவர் பாராட்டிடுவார் இவர்ட்ட கேட்கறது இவன் கேட்டால் என்னது வேற மாதிரி சொல்லிடுவான் அத் உமர் கேட்குறது யார்கிட்ட தெரியுமா முகமது இப்ப மஸ்லமா அதாவது சிறந்த நம்பித்தோட அவர்கிட்ட கேட்குறான் கைஃபத்தராணி என்னை எப்படி காண்றீங்கன்றாங்க உமர் ரதியாவின் அவர்கள் யார் நிச்சயமாக நிதியானவர் அப்போ அவர் சொல்கிறாரு அராக்க வல்லாஹி கமாஹ் நான் எப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேனோ அப்படி நீங்க என்ன செய்றீங்க இருக்கிறீங்க வக்கமா யொஹிப்பு மை யொஹிப்பு உலக்கல் ஹைர் உங்களுக்கு நல்லதை விரும்புகின்றவர்கள் இருக்கிறார்களே அவர்கள் நீங்க எப்படி இருக்கணும் விரும்புகிறாங்களே அது போல நீங்க என்ன செய்ய இருக்கிறீங்க அராக்க கவியன் அலாஜம் அல்மால் மக்களுடைய பணம் எதெல்லாம் பைத்துல் மாலுக்கு வரணுமோ அதை சேர்ப்பதில் நீங்கள் பலமாக என்ன செய்கிறீர்கள் இருக்கிறீர்கள் அஃபீஃபன் அன் ஆனால் நீங்க பேணுதல் ஆகிக்கிறீங்க அதை விட்டு நீங்க அதை விட்டு பேடுதலாக இருக்கிறீர்கள் ஆதிலன் பி கஸ்மி அதை பிரித்து கொடுப்பதிலே நீங்கள் நீதியாக இருக்கிறீர்கள் உலவு மில்த்த அத்தல் நாக் நீங்கள் வளைஞ்சீங்களோ உங்களை நேர்படுத்தி விடுவோம் நான் நீங்கள் வளைஞ்சிங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம் நேர்படுத்துவோம் என்று சொல்லி சொன்னார்கள் கமா யுதல் உஸ்ஸஹமு ஃபித்தி காஃபி எப்படி அம்பு நேர்படுத்தப்படுமோ அதுபோல் நாம் என்ன செய்வோம் நேர்படுத்துவோம் என்றாங்க அப்போது உமர் ஃபகால உமர் ஹா ஃபகால அலவ் மில்த் அத்தல் நாக் கமாய் தல் உஸ் அஹ்மஃப் இத்தேக் ஆஃப் ஃபகால உமர் அல்ஹம்துலா ஹில்லாதீஜா அல நீ ஃபிகவுன் இதா மில்து அதலுனி நான் வளைந்தால் என்னை நேர்படுத்திய ஒரு சமுதாயத்தில் என்னை ஆக்கி அல்லாஹ் உக்கே எல்லா புகழும் பண்ணார்கள் நான் வளைஞ்சேன்னு சொன்னால் என்னை நேராக்கி விடக்கூடிய ஒரு சமுதாயத்தில் என்னை ஆக்கி அல்லாஹுக்கே எல்லா புகழும்போது உமர் உத அல்லாஹ்னு அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம் இவ்வளோ ஒரு முக்கியமான செய்தி தெரியுமா அதில் மேலோட்டம் மட்டுமல்ல இதுல ஒரு பகுதி இருக்குது என்ன தெரியுமா மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடாத ஒரு கெட்ட பண்பு தான் நல்லா இருக்கிறவன்ட்ட கெட்டத ஒன்றை சொல்லி ஞாபகப்படுத்துறது ஒத்த நீதியா வாழ்ந்து கண்டிருப்பான் அநீதி செஞ்சீங்களோ என்ன நடக்கும் தெரியும் தானே அப்படின்றது அவன் நல்லா தான் இருக்கிறான் அவன் நீதியா தான் இருக்கிறான் ஒத்த வந்து பணிவா வாழ்ந்து கண்டிருப்பான் பெருமை அடிச்சா என்ன நடக்கும் தெரியும் தானே அப்படின் வீட்டுல பிள்ளை வந்து நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி அன்றைக்கு செஞ்சுக்கண்டிருக்கும் இன்றைக்கி அமைதி போல் நேற்று கிடச்சது தெரியும் தானே அப்படின்றது அவன் நல்லா தான் இருக்கிறான் அதாவது நெகட்டிவாக அவனுக்கு ஞாபகப்படுத்துறது நல்லா இருக்கிற டைமில் பாராட்டுறது இல்லை கெட்ட அழிக்கிற டைமில் மட்டும் சரியாக என்ன செய்கிறது போட்டுடுறது இது நம்மட்டும் இருக்கிறதா இல்லையா எல்லா விஷயத்தில் மனைவியோட டீல் பண்ணாலும் சரி மனைவி கணவனோட டீல் பண்ணாலும் சரி அவன் அப்போ இருக்கிறத பாராட்டுறது இல்லை ஒத்த அமைதியாக படிச்சுக்கன்று அமைதியாக படிக்கிறான் இவன் நேற்று என்ன செஞ்சான் தெரியுமா அவன் அதை நேற்று செஞ்சது வேறு ஆனால் என்னை மட்டும் இந்த பண்பு இருக்குது இது நல்ல பண்பே அல்ல ஒரு சமுதாயத்தில் உண்டே உங்களுக்கு உருவாக்க உங்களை கண்டாலே அவன் என்ன நினைப்பான் தெரியுமா என்டா முடிச்சோன்னு நினைப்பான் ஏ உங்கள்கிட்ட இருந்து நல்ல வார்த்தை வராது அவன் நல்லது செஞ்சாலும் நேர்த்தை ஞாபகப்படுத்துவீங்க இன்றைக்கு கெட்ட செஞ்சால் நேற்று இன்றையும் சேர்த்துன்னு செய்வீங்க ஞாபகப்படுத்துவீங்க ஆனால் அதைத்தான் இவர் செய்கிறார் யார் முகமது பின் மசலாம் அதுதானே செய்கிறாரு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு யார்கிட்ட வரும் சொன்ன கோபம் அதாவது உமர் ரதில நீதியாக இருக்கிறாங்க நீதியாக இருக்கிறவர்கிட்ட முகமது பின் மஸ்லமா சொல்கிறாரு நீதியாக இல்லையென்றால் என்றால் நம்ம என்ன செய்வோம் வளைச்சு அதை அப்படி நேராக்குவோம் அப்படி என்று சொல்லி சொல்கிறாரு அலமது இல்லா இல்லதி ஜாலனி ஃபி கோமின் இதா மில் அத்தலூனி நான் வளைந்தால் என்னை நேர்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயத்தில் என்னை ஆக்கி அல்லாஹுக்கே எல்லா புகழும் உமர் ரதிலாம் சொல்கிறாங்கன்னா அவருடைய பணிவு எங்கேன்னு பார்த்துக்கணும் அவருடைய பணிவு எங்கே அப்படின்னு பார்த்துங்க முகமது பின் அஸ்லமா ஏன் அப்போ சொன்னார் அது ஒரு நல்ல பண்பல்ல இல்லை அப்படின்னு முகமது பின் அஸ்லமா ஏன் சொன்னார் சில நேரங்களில் இது தேவை எந்த நேரங்களில் சமூக பொறுப்பில் உள்ளவர் இருக்கிறாரு சமூக பொறுப்பில் உள்ளவர்கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு உயர்ந்த குணம் என்ன செய்யணும் இருக்கணும் அவர் வந்து எல்லா விமர்சனங்களையும் தாங்கக்கூடிய அமைப்பிலான ஒரு ஆளாக இருந்தால் தான் சமூகத்தில் நல்லா என்ன செய்யலாம் அவரால் செய்யலாம் ஏன் விமர்சிக்கிறதுக்கண்டே நாற்பது பேர் கீழே என்ன செய்வான் இருப்பான் போட்டு விட்ட பத்தி எரியும்னா அவன் ஓடிருவான் அதனால தான் உஸ்மான் ரதி இல்லாமல் ரசூலாங்க என்ன சொன்னாங்க அல்லா உங்களுக்கு ஒரு சேட்டை அனுபவித்து எதிரிகள் கலட்ட விரும்பினா நீங்கள் என்ன செஞ்சிட வேணாம் கலட்டி விட வேண்டாம் உஸ்மான் ரதி இல்லாம அவர்கள் நினைச்சா போராடிக்கலாம் ஆனால் அவர் என்ன செய்யல ஆட்சியே விட்டு கொடுக்காம ஷஹிதா மௌத்தாகினாரு ஏ நினைச்சவன்லாம் வந்து கலெக்டர் என்ன செய்யக்கூடாது வைக்க கூடாது என்பதுனால ரசூலாங்க சொன்ன அட்வைஸ் அவர் வீரராக தான் மௌத்தாகினார் ரசூலாங்கோட அட்வைஸ் அது